மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவர்களாலும் நவ கிரகங்களில் குறிப்பான நான்கு கிரகங்களுடைய பயிற்சியை சொல்லி வருகிறேன். Maayan Mayam தொடர்ந்து மீனராசி இருக்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரீங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். காரணம் என்னன்னா, நம் இருவருக்கும் உள்ள ஒரு ஆன்மீக பாலமே இதுதான். அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அந்த முழுமையான புண்ணிய பலன் உங்கள் குடும்பத்தில் நிறையணும்னு வேண்டிக்கிறேன். நவ கிரகங்களில் ராகுவை பொறுத்த வரைக்கும் யோகக்காரனாக இருந்தாலும் கூட யோக பலனை மீனராசியால் முழுமையாக பெற முடியவில்லை. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மகாரனாக இருந்தாலும் கூட சனி பகவானுடைய பாதிப்புகளை முழுமையாக அனுபவிக்கிறமுடைய நன்மையை நோக்கி நாம் நகர முடியவில்லை. குருவின் பார்வை கிடைப்பதற்கு படாத பாடுபடுகின்றோம். இந்த நிலையில தான் சூரியனுடைய பயிற்சி மற்ற மூன்று கிரகங்களுடைய நன்மைகளை அதிகப்படுத்துவதற்கும் மற்ற மூன்று கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனை தடுப்பதற்கும் ஒரு கவசம்தான் சூரியன் பெயர்ச்சி. இந்த சூரியன் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் சொல்லி வருகிறேன். குறுகிய கால பயிற்சி தான், ஆனாலும் வாழ்வையே புரட்டி போட்டுவிடும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா அவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதே நேரம் அற்புதமான ஒரு கிரகம் தாங்க. இவன் அருள் மட்டும் எளிதில் கிடைத்து விட்டாலே போதும், எல்லாமே வசம்தான். தொழில் வசப்படும், குடும்பம் வசப்படும், பேசுகின்ற பேச்சில் அனைவரும் வசப்படுவார்கள். ஆயகல அறுபத்தி நாலு கத்திருந்தாலும் பலனே இல்லை என்று புலம்பியவர்களுக்கெல்லாம் கலைகள் வசப்படும். அரசியல், ஆன்மீகம், பொது வாழ்க்கையில் உன்னதமான நிலையில அடைவதற்கும் அதில் இருந்து வந்த தடைகள் நீங்குவதற்கும் இவன் ஒருத்தன் தான் காரணம். அவன் தான் புதன். அந்த புதனை பொறுத்த வரைக்கும் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் ரிஷபராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாட்கள் சூரியன் பகவானும் புதன் பகவானும் ஒரு இடத்தில் தங்கியிருக்கின்ற வேலை அற்புதமான வேலையாக அமையுமா மீனராசிக்கு? பார்ப்போம்.
மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. இந்த சூரிய பெயர்ச்சியில மற்ற ராசிக்காரர்கள் முழுமையான நற்பலனை பெற முடியுதோ இல்லையோ, மீனராசிக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், அதில் இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கான அங்கீகாரத்தையும் முழுமையான நற்பலையும் பெறுகின்ற ஒரு சந்தல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாது, கலைத்துறையில், அரசியல், ஆன்மீகத்தில் புதன் சூரியனோடு சேர்ந்து இருப்பதனால மனோபலம் அதிகரிக்கும். பிறரை ஈர்க்கின்ற தன்மை, உன்னதமான உயர்ந்த நிலையை நோக்கி தடை தாங்கி செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமையும். திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இது ஒண்ணுதான். வாய்ப்புகள் இல்லாமல் கலங்கிய மீனராசிக்காரருக்கு தொழிலில், வாழ்க்கையில் அந்த வாய்ப்பு திருமணமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், நல்ல வாய்ப்பு நல்ல சந்தர்ப்பத்தை புதனும் சூரியனும் அமைத்து தருவார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் சிலருக்கு புதிய தொழில் முயற்சிகள் கைகூடும். அந்த புதிய தொழில் முயற்சி அரசாங்கம் சார்ந்திருந்ததுனால, செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால அரசாங்கத்தினால நல்ல அனுகூலங்களும் நல்ல வாய்ப்புகளும் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை புதன் அமைத்து தருவார். நினைத்ததை தடைகள் எந்த தடை வந்தாலும் அந்த தடையை தாண்டி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். நினைத்ததை சாதிக்கின்ற ஒரு வல்லமையும் மனோதிடத்தையும் புதன் தரப்போகின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். பொது இடங்களில் புகழ் செல்வாக்கு கூடும். போதுமே, பகைவர்கள் கூட அஞ்சி நடுங்கி நகர்ந்து சென்று விடுவார்கள். வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் கிடைக்கும். நீ வீடு நிலம் அது அதெல்லாம் சொந்தமாக அடைவதற்கான நல்ல முயற்சி. வீட்டு மேலேயும் சரி இடத்து மேலே இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வம்பு வழக்குகளே இல்லாமல் போய்விடும். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதரோட ரொம்ப அந்யோன்யம் பாராட்டுவதோ அவர்களுக்காக முன்னின்று நீங்கள் காரியம் செய்வதோ பாதிப்பை உண்டு பண்ணும். தவறான பழக்கம் வழக்கமுடைய மனிதர்களோட தொடர்பு இருந்தால் அதை துண்டிச்சிருங்க. குறிப்பாக சொல்ல போனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன் புதன் பெயர்ச்சி இருக்கின்ற இடம் மீனராசிக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்வேன். பொன் வைக்கும் இடத்துல பொன் வைக்க முடியவில்லை என்று கலங்கியவருக்கு ஒரு பூ வச்சாலே போதும், அத்தனை பலனையும் தரக்கூடியது, இறை அருளை கூட்டும். அது மட்டும் கிடையாதுங்க, புனித இடங்களுக்கும் புனிதமான மனிதர்களை சந்திக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். குறிப்பாக சொல்ல போனோம்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன் புதனுடைய சேர்க்கை நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் உங்களுக்கு தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தரும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன் பெயர்ச்சி நல்ல மாற்றம் தரும். கவலையும் கண்ணீருமாக கடந்த காலங்கள் போய் நிம்மதியான ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். பிரிந்து கொண்டுகின்ற சூழ்நிலை இருப்பவர்கள் கூட ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒன்றாக வாழ்கின்ற சூழ்நிலையை புதன் அமைத்து தருவார். ஆனாலும் சரிங்க, ஏதோ தெரில, அடிவயத்துல மனதுல ஒரு அனாதை மாதிரி இனம் புரியாத கவலை இருந்து கொண்டுதான் இருக்கும்.
அதை கர்மாவின் காரணமாக இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் தடைக்கும் உங்கள் வாழ்க்கையை வெற்றி நோக்கி நகர முடியாமல் ஏதோ ஒன்று தடுத்துக்கிட்டு இருக்குதுன்னு தான் தோணுது. தனித்து என்னை சந்திப்பவர்களுக்கு சோழி பிரசனத்தை பலன் சொன்னாலும் இது பொதுவாக சொல்வதனால ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு மனிதன் தன்னுடைய பிரச்சனையை தீர்க்கணும்னா அதுக்கு காலமும் நேரமும் சரியாக அமையணும். ஒரு பிரச்சனைக்கே இதுன்னா கர்மாவின் காரணமாக ஏழு தலைமுறை சாபபாவங்கள் இருந்து நீக்க வேண்டுமானால் பிதிர்காரன் என்று சொல்லக்கூடிய தந்தை வழி சாபபாவங்கள் மட்டுமே நம்முடைய வாழ்வையை புரட்டி போட்டுவிடும். எது கிடைத்தாலும் அதில் ஒரு குறை இருக்கும், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வை தந்துவிடும். ஒரு நல்ல சந்தர்ப்பம், நான் சொல்வதை பொறுமையாக நிதானமாக கேளுங்க. அதை மட்டும் சரியாக செய்து விடுவதற்கான ஒரு காலம் இதுதான். காலம் செய்வதை போல கடவுளும் செய்ய மாட்டார்கள் என்பார்கள். அந்த காலம் இப்ப மீனராசிக்கு அமைந்திருக்கிறது. எது வந்தாலும் கவலைப்படாதீங்க. எதிர்த்து போராடுகின்ற அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுகின்ற ஒரு சூழ்நிலையை சூரியனும் புதனும் அமைத்து தருவார். அதே நேரத்தில் களத்திரக்காரன் சுக்கிரனும் புதனும் சாதகமான நட்சத்திரங்களை செல்வதனால பேச்சில் ஒரு அனுபவம், சொன்ன வாக்கை காப்பாற்றுற தன்மை ஏற்படும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகஸ்ரலிங்கேஸ்வரர் சனி பகவான் வழிபட்ட உன்னதமான புனிதமான ஒரு இடம். ஆயிரம் லிங்கங்களை தன்னுள் புரிந்த ஒரு அற்புத சக்தி. அங்கு ஒரே ஒரு பூவை வச்சு சிவலிங்கத்தின் மீது வழிபட்டாலே போதும், ஆயிரம் சிவலிங்கங்களை செய்த புண்ணியம் கிடைக்கும், சாபபாவங்கள் தீர்ந்துவிடும். அதே நேரம் கை நிறைய கரும்பு சக்கை, நாட்டு சர்க்கரையை கொண்டு வந்து மனமுருக பிரார்த்தனை பெய்து ஏழு தலைமுறை சாபபாவம் நீங்க வேண்டும் என்று மனமுருக நீங்கள் வழிபாடு செய்வீர்களானால் என்னை பொறுத்தவரை மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே சொல்லுவேன். எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த தடை வந்தாலும் அதிலிருந்து உனக்களை காக்கக்கூடிய ஒரு சக்தி அந்த சிவ வழிபாடு தான். அதனால தான் சிவபெருமானை சிவசூரியன் என்றே சொல்வார்கள். சூரியன் மட்டும் துணையாக இருந்து விட்டார். இதுவரை சூரியனுடைய முழுமையான நற்பலனை பெற முடியாத ஒரு காலகட்டம். அருமையான சந்தர்ப்பம். சூரியனும் புதனும் உங்க வாழ்க்கையையே புரட்டி போட போகின்றார்கள். நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்வு குடும்பத்துல தடைபட்டு போன திருமணமா இருந்தாலும் சரி, மழலை செல்வமா இருந்தாலும் சுப காரியங்கள் நல்ல முறையில் நடப்பதற்கான அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த சூரிய பயிற்சி மீனராசிக்கு.